பக்கத்து தெருவில் சந்தன முல்லையை கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதிலேருந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த குச்சியில் வந்து நான் 2 3ஆக கட் பண்ணிட்டேன். இந்த ஓரமும் நம்ம வந்து மண்ணில் வைக்கிற இடத்துல வந்து ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம மேல் தோலை பட்டையை நம்ம செதுக்கிடணும். அதை நான் செதுக்கிறத உங்களுக்கு காட்டலை, நான் அப்போ வீடியோவும் எடுக்கலை, அதனால் நான் அதை காட்ட முடியல. அதை நான் செதுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 கொம்பு வந்து நான் செதுக்கி வச்சுருக்கேன் 3 குச்சியில். இப்போ இது வந்து சோத்து கத்தாழைன்னு சொல்லுவாங்க அதை. இதில் வந்து நம்ம நனைச்சிட்டு நம்ம வந்து மண்ணில் வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு சீக்கிரமாக காயாது, தவண்டு போகாது, நமக்கு நல்லாவும் சீக்கிரமாக வந்து துளிர் விட்டுரும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறது. அந்த 3 குச்சியுமே நான் இந்த கத்தாழையில் நான் சொருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு தொட்டியில் வைக்கலான்றதுனால தான் நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த தொட்டியில் வந்து நான் வந்து எருவும் மணலும் கொட்டி வச்சுருக்கேன். ரெண்டும் கலந்து நான் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் தண்ணி எதுவும் விடலை. தண்ணி விடாமலே நான் இதை மண்ணில் அப்படியே சொறி விட்டுக்கிறேன். எதுக்காக இப்போ நான் தண்ணி விடலை அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் தேங்காய் எல்லாம் வாங்குவோம் இல்லையா? தேங்காய் வாங்கும்போது அதில் குடுமி இருக்கும், நார் இருக்கும். இதெல்லாம் நான் வந்து சேகரித்து வச்சுக்குவேன். இதை மாதிரி சேகரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம செடிங்களுக்கு இடையில இதை போட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணி வந்து அது தக்க வச்சுக்கும். ஒரு நாள் தண்ணி விடலை அப்படின்னாலும் கூட நமக்கு இது வந்து இந்த தேங்காய் நாரெல்லாம் இருந்தது அப்படின்னாக்கா இது நமக்கு தண்ணி அதுக்கு சரியாக இருக்கும். அதாவது வந்து கோகோ பீட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கோகோ பீட்டுக்கு பதில் நமக்கு இந்த தேங்காய் நார் போட்டிருக்கேன் நான், நாராக போட்டிருக்கேன். அந்த கோகோ பீட்டை வந்து பவுடராக கொடுப்பாங்க. பாருங்கள், நான் இதை இன்றைக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து 4-5 நாள் கழித்து தான் நான் இதை வந்து பார்ப்பேன். டெய்லியும் பார்க்க முடியாது. என்னாக்கா டெய்லி பார்க்க முடியாது அப்படின்னாக்கா நம்ம டெய்லியும் உடனே உடனே வந்து அது துளிர் வராது இல்லையா? அதனால் நான் ஒரு வாரம் கழித்து தான் நான் பார்த்துருக்கேன் இன்றைக்கி. பாருங்கள், நல்லா துளிர் விட்டுருக்குது. அது வந்து நமக்கு தண்ணி விடணும். ஆனால் டெய்லியுமே தண்ணி விடணும். ஒரு நேரம் தண்ணி விட்டால் கூட போதும். இப்போ துளிர் விட்டுடுச்சு பாருங்கள். ஒரு வாரம் கழித்து நான் பார்த்துருக்கேன். 3 நாள் 5 நாள்லலாம் அவ்வளோ சீக்கிரம் வராது. அதனால் நான் வந்து சரி ஒரு வாரம் கழித்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துருக்கேன். நல்லா துளிர் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி வச்சுருக்கீங்களா? கட் பண்ணி வச்சு எத்தனை நாளில் உங்களுக்கு துளிர் வந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து 7 நாள் ஆச்சு. 7வது நாள் நான் பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்திருக்குது. அப்போ 5வது நாள் 3ஆவது நாளே வந்திருக்கும் போல். நான் தான் கவனிக்காமல் விட்டுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. பாருங்கள், இந்த குச்சிலையும் வந்திருக்குது. எல்லாம் 3 குச்சி வச்சா 3 குச்சிலையுமே நமக்கு துளிர் வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு துளிர் சீக்கிரமாக வந்ததா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.